Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thirumylapore திருமுறையில் 47. இறைவர் கபாலீஸ்வரர், இறைவியார் கற்பகவல்லி அம்பாள். மட்டிட்ட புன்னை அம்கானல் மடமயிலை கட்டிடங் கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பயந்த ஒண்கண் மடநல்லார் மாமயிலைக் கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கு இல் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகைநாள் தலத்து ஏந்தும் இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்த்திரை வேலை உலாவும் உயர்மயிலை கூர்தரு வேல் வல்லார் கொற்றம் கொள் சேரிதனில் கார்த்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நெய்பூசும் ஒன்பு புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூச காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டுக் கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். அடலான் ஏறு ஊரும் அடிகள் அடிபரவி நடலாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலைக் கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல்செய் பங்குனி உத்திரநாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். தன்னார் அரக்கன் தோள் சாய்த்து உகந்து தாளினான் கன்னார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பன்னாறு பதினொன் கணங்கள் தன் அட்டமில் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நல் தாமரை மலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொன்தாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். உறிஞ்ச ஆய வாழ்க்கை அமன் உடையை போர்க்கும் இருஞ்ச சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டு ஆக செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பத்தவரோடு வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.